வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரனின் அஸ்தவர்க்கமும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து திருமணத்தை பற்றி பார்த்துட்ருக்குறோம். ஸோ அந்த திருமணத்தில் வந்து என்ன மாதிரி நமக்கு வாழ்க்கை துணை அமையும், எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை அமையும், எந்த இடத்துல எந்த மாதிரி டைமில் அமையும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து இப்படி இருக்குது இப்படி இருக்குது நம்ம தசா புத்தி கனெக்ட் பண்ணி நம்ம சொல்கிறோம். அது ஒரு வகையான கேட்டகரி. பட் அதை தாண்டி அஸ்தவர்க்கம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த அஸ்தவர்க்கத்தின் மூலமாகவும் சுக்கிரனின் அடிப்படையில் மூலமாகவும் ஏழாம் அதிபதினு இருக்குது, தனித்துவமாக இருக்குது. ஏழாம் அதிபதியை வைத்தோ இல்லை செவ்வாயை வைத்து சுக்கிரனை வைத்து தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோ இருக்குது, அதை நான் போடுறேன். பட் இப்போ வந்து சுக்கிரனை வச்சு அஸ்தவர்க்கத்தோட பரல்களை கணக்கிட்டு எப்படிப்பட்ட வாழ்க்கை துணை நமக்கு வந்து வருவாங்க, எப்போ திருமணம் நடக்கும், எந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகத்தை வந்து அதில் அஸ்தவர்க்க பரல்களுங்கிற விஷயங்கள் இருக்கும். கம்ப்யூட்டர் ஜாதகமாக இருக்குது அப்படின்னா தனிப்பட்ட முறையிலேயே வந்து அஸ்தவர்க்க பரல்கள் அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதில் வந்து சர்வாஸ்தக பரல்கள், பின்னாஸ்தக பரல்கள் அப்படின்னு தனித்தனியாக பரல்கள் இருக்குது. சர்வாஸ்தக பரல்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசியில் பன்னெண்டு ராசியில் ஒவ்வொரு கட்டத்துலையும் இவ்வளோ பரல்கள் இருக்குது அப்படிங்கிறது போட்டிருப்பாங்க. பட் இதில் வந்து தனித்துவமாக ஒவ்வொரு கிரகத்து ஒவ்வொரு கிரகமும் இந்தந்த ராசியில் வந்து எவ்வளோ பரல்கள் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தனியாக பின்னாஸ்தக வர்க்கம் அதில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழ கிரகம், குரு பகவான், அதுக்கப்புறம் சுக்கிரன், சனி, இந்த கிரகத்துக்கெல்லாம் வந்து பின்னாஸ்த வர்க்கம் வந்து பன்னிரெண்டு கட்டத்துலேயும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் என்னென்ன பரல்கள் பெற்றிருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த கம்ப்யூட்டர் ஜாதகத்துலேயும் இருக்கும். கையில் எழுதின ஜாதகமாக இருந்தாலும் விரிவான ஜாதக அமைப்புன்னு இருந்தால் அதில் கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்போ நீங்கள் இப்போ புதுசாக நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சாஃப்ட்வேரில் வந்தனால வந்து நீங்களே வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்தில் வந்து ஃபீட் பண்ணி அதில் போட்டு பார்த்தாலே ஆல்ரெடி எல்லாமே வந்துடுது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போது இந்த சுக்கிரன் அஸ்தவர்க்கம் இந்த கிரகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பரல்கள் பெற்றிருக்கு அப்படிங்கிறது தனித்துவமாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல வந்து அஸ்தவர்க்கம், அதில் வந்து சர்வாஸ்தக வர்க்கத்தில் வந்து நீங்கள் வந்து லக்னத்தில் வந்து எத்தனை பரல்கள் இருக்குன்னு முதல்ல பாருங்கள். எப்போவுமே வந்து முதல்ல லக்னத்தில் வந்து பரல்கள் அதிகமாக பெற்றிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்துக்கு மேலே முப்பத்தி ஆறு வரைக்கும் மோஸ்ட்லி வந்து பரல்கள் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து நாற்பது நாற்பத் அந்த மாதிரி அளவுக்குலாம் இருக்குது பரல்கள். ஸோ எந்த அளவுக்கு பரல்கள் வந்து அதிகப்படியாக இருக்குது, இருபத்தி ஐந்துக்கு மேலே மோஸ்ட்லி இருபத்தி எட்டுக்கு மேலே பரல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த அந்த பாவம் வந்து நல்ல பாவமாக தான் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு பரல்கள் வந்து லக்னத்தில் இருக்குது, மற்ற கட்டத்தில் இருக்க பரல்களை விட லக்ன பரல்கள் வந்து அதிகப்படியாக இருக்குது அப்படின்னா அவங்களோட ஆதிக்கம், அதாவது லக்னாதிபதியோட ஆதிக்கம் தான் வந்து மற்றவங்ககிட்ட செலுத்துவாங்களே தவிர மற்றவங்களோட ஆதிக்கம் இவங்கக்கிட்ட செல்லுபடியாகாது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் பொதுவான விதிகள் தான் நான் சொல்கிறது. ஸோ இப்படியும் இந்த அஸ்தவர்க்கத்தின் மூலமும் இந்த பலன்களை நீங்கள் பார்க்கலாம். மேக்ஸிமம் மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இதுக்கு வந்து பலன் இருக்குது. எடுக்கிற விதம் ஒன்று இருக்குது, அதை நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம பலன்கள் வந்து இந்த கேட்டகரியில் இப்போ எடுத்துக்கணுங்கிறது ஒரு இருக்குது. சரிங்களா? அப்போது லக்னத்தில் வந்து உங்களுக்கு சர்வாஸ்தக பலன்கள் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம். என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் அவங்க சமாளிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போது இந்த லக்ன பரல்களை தாண்டி அடுத்தது வந்து ஆறாம் இடத்துல பரல்கள் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ லக்ன பரல்கள் வந்து முப்பத்தஞ்சு பரல் இருக்குது அப்படின்னா ஆறாம் இடத்துல முப்பத்தி ஏழு பரல் இருக்குது அப்படின்னா அப்போ என்னென்னா இவங்களை தாண்டி கடன் நோய் பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குமே தவிர இவங்க வந்து ரொம்ப போராடி தான் சமாளிக்கக்கூடிய அமைப்பு, ரொம்பவும் பா ரொம்பவும் வந்து கொஞ்சம் போராடி தான் சமாளிப்பாங்க. ஈக்குவலாக ஈவனாக இருந்தால் கூட பேலன்ஸ் பண்ணிடலாம். பட் வந்து லக்னத்தை தாண்டி ஆறாம் இடம் ரொம்ப வலுத்தாக வந்து கொஞ்சம் சிரமந்தான். அப்போ வந்து போராட்டம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஓகே அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயத்தை வந்து எதிர்பா எதிர்பார்க்க முடியும். லைஃப்பில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மேக்ஸிமம் போராடின பிறகு தான் வந்து அதை எதிர்பார்ப்பாங்கன்னு எடுத்துக்கலாம். அப்போது இந்த ஆறாம் அதிபதி பரல்களை விட லக்னாதிபதி பரல் அதிகமாக இருக்குன்னா போராடி ஜெயிச்சிருவாங்க. அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்போ லக்னாதிபதி முப்பத்தி ஆறு இருக்குது, லக்னத்தில் பரல் முப்பத்தி ஆறு இருக்குது அப்படின்னா ஆறாம் இடத்துல முப்பது பரல் இருக்குது அப்படின்னா கடன் நோய் வழக்கு வரும். ஆனால் இவங்க பரல் அதிகமாக இருக்கனால வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இதுதான் வந்து மறைவு ஸ்தானத்தில் வரக்கூடியது. எட்டாம் பாவத்தில் பரல்கள் அதிகமாக இருந்தாலும் லக்ன பாவத்தை விட எட்டாம் பாவ பரல் அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய பாவங்கள். பட் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கிறது, அந்த மாதிரி லாட்ரி சீட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாமே வந்து திடீர் பணம் கிடைக்கிறதெல்லாம் வந்து எட்டாம் பாவத்தை குறிக்குது. மற்றபடி வந்து கொஞ்சம் நெகட்டிவானது அதிகமாக இருக்குதுன்னு எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மாதிரி வந்து லக்னத்தை விட எட்டாம் பாவ பரல்கள் அதிகமாக இருந்தால் அதிகப்படியான கடன், அதிகப்படியான நோய் இதெல்லாமே வந்து குறிக்கும் பட்சத்தில் வந்து அதிகம் அப்படிங்கிற விஷயம் தான் எட்டாம் பாவத்தை குறிக்குது. நீண்ட நாள் நீண்ட நாள் கடன், நீண்ட நாள் நோய் இதெல்லாமே எட்டாம் பாவத்தை குறிக்குது. அப்போ வந்து இந்த லக்ன பாவத்தை விட எட்டாம் பாவ பரல் அதிகமாக இருக்கும்போது கண்டிப்பாக அதை டார்கெட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து இவங்க இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து இப்போ இந்த பரல் அதிகமாகிடுச்சு, அப்போ நாங்கள் லைஃப்பில் இப்படி தான் இருப்போம்னா அப்படின்னு கிடையாது. தசாபுத்தி வரும்போது மட்டும்தான் அதிகப்படியான தாக்கத்தை அது காட்டும். அதுவும் அந்த தசாபுத்திலையும் நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டியது வரும். இப்போ ஒருத்தருக்கு சுக்கிர திசை நடக்குது அப்படின்னா இருபது வருஷம் சுக்கிர திசை அப்படின்னா ஒவ்வொரு மாதம் உங்கள் லக்கணத்துலேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. உங்கள் லக்கணத்தில் முதல் இருபது மாதம் எத்தனை பரல் பெற்றிருக்குன்னு பாருங்கள். பின்னாஸ்தக வர்க்கத்தில் பார்க்கணும் அதையே எத்தனை பரல். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனோட பின்னாஸ்த வர்க்கட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து லக்னம் ஒருத்தருக்கு துலா லக்னம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. துலா லக்னத்தில் சுக்கிரன் வந்து ஏழு பரல் பெற்றிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு இருபது மாதம் நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு தசா புத்தி. சரிங்களா? முதல் தசையில் முதல் சுக்கிர புத்தி வருமா, சுய புத்தி. ஸோ அதில் வந்து அது தனக்குண்டான லக்னத்திலே இருக்கும் பட்சத்தில் வந்து நல்லாவே இருக்கும்.
பரல்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில். இதே அடுத்த இரண்டாம் இடத்துல வந்து இரண்டு பரல் தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து இவங்க அந்த அதிகமாக கொடுக்கும்போது எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அடுத்தது வர்றது வந்து டைம் சரியில்லாமல் இருக்கும். அப்போ அந்த இரண்டாம் இடங்கிறதுல பரல் அது கம்மியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா தனம் சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தனம் வந்து கட்டு தட்டுப்பாடு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் வரும். நீங்கள் ஒருத்தருக்கு நீங்கள் ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குது, ஆண் பெண் இருபாலர் இருபாலருக்குமே சுக்கிரன் வந்து கலத்திரக்கார கிரகம் தான். பட் அதை விட ஆணுக்கு அதிக தன்மை அதிகத்துவமாக வந்து முக்கியத்துவம் சுக்கிரன் வகிக்குது. அப்போ வந்து இரண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இரண்டு பரல் இருக்குன்னா அந்த மாதத்தில் வந்து நீங்கள் என்னதான் பொண்ணு பார்க்க போனாலும் சரி, கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசும்போது கண்டிப்பாக தடங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அப்போ இதையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தள்ளி கொண்டு போகலாம். இந்த பரல்களை கவனமாக பார்த்துட்டு இந்த டைமில் வேணாங்கிற விஷயத்தை நீங்கள் தள்ளி கொண்டு போகிறது வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்னு சொல்ல வரேன். இப்படியும் நீங்கள் பார்த்து திருமணத்தை வந்து நடத்தும் போது இந்த மாதிரி அஸ்தவர்க்கத்திலையும் பரல்கள் பின்னாஸ்த வர்க்கத்திலும் பரல்களை வந்து கவனித்து நீங்கள் மூவ் பண்ணுங்க அப்படிங்கிறதா சொல்ல வர்றேன். ஓகேங்களா? அப்போது இந்த ஆறு எட்டு பன்னெண்டு, இப்போ பன்னெண்டாம் இடத்துல பரல்கள் அதிகமாக இருக்குது, லக்னபாவம் குறைவாக இருக்குது அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம் எடுத்து அயன சயனம் சோ அதாவது வந்து சுகத்தை மட்டுமே சொல்லக்கூடியது, படுத்து தூங்கிட்டே இருப்பாங்க. இந்த தூங்கிட்டே கனவு காண்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அஸ்தவர்க்க பரல்கள் அதிகமாக சரி வர இது சர்வாஸ்தக வர்க்க பரல்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டே அம்பானி ஆயிடுவோமா, தூங்கிட்டே கனவு காணுவாங்க, கோடீஸ்வர யோகம் நமக்கு வந்துருமா, லாட்ரி சீட்டில் இப்படி வரும் அப்படின்னு இந்த அதாவது வராத விஷயத்தை வந்து கனவாக காண்றது தான் வந்து பன்னிரெண்டாம் இடம். அப்போ வந்து அந்த கனவை வந்து கனவை காண்டிகிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் உழைப்பு வந்து போட மாட்டாங்க. ஏன்னா லக்னாதிபதி பரல்கள் குறைவாக இருக்குது, பன்னிரெண்டாம் இடம் அதிப அது அதிப அது பன்னிரெண்டாம் இடத்துல வந்து பரல்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து உழைப்பு குறைவாக இருக்கும், சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், தன்னுடைய சுகத்துக்காகவே வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு காலத்தை வீணடிச்சிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே இந்த மாதிரி பார்க்கணும். இதை தாண்டி வந்து நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடிய வந்து இரண்டாம் இடத்துல வந்து பரல்கள் அதிகமாக இருக்கான்னு பார்க்கணும். ஏழாம் இடத்துல பரல்கள் வந்து நார்மலாக இருக்கிறது நல்ல விஷயம். அதிகப்படியாக இருக்குது, லக்னத்தை விட ஏழாம் இடத்துல பரல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கணவரோட ஆதிக்கம், அதாவது வந்து இப்போ கணவர் ஜாதகமாக இருந்து ஏழாம் இடத்துல வந்து பரல்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா பெண்ணோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அது ஒரு விஷயமும். எல்லாமே வந்து பரல்கள் அதிகமாக அதிகமாக அந்த பாவம் வலுவடையும். ஸோ பார்ட்னர்ஷிப், அதே மாதிரி வந்து களத்திரக்கார கிரகம் வந்து ஒன்றுக்கு இரண்டு திருமணம், அப்போ வந்து ஃபஸ்ட்டு திருமணம் பிடிக்காமல் ரெண்டாவது வந்து திருமணம் பண்ணுற இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த பரல்களை வைத்து நம்ம வந்து கவனமாக பார்த்துக்கலாம். அதோட தசாபுத்தி மெயின் நடக்கணும், அப்போ தான் அது ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ வந்து ஏழாம் இடத்துல பரல்கள் நார்மலாக இருக்கிறது, ஒரு இருபத்தி அஞ்சு பரல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப குறைவாக இருந்தாலும் திருப்தி இருக்காதுன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில் அவங்க திருப்தி இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா?
அப்போது சுக்கிரன், இந்த சுக்கிரன் இப்போ பொதுவாக அஸ்தவர்க்கத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் எப்படி பார்க்கணுங்கிறத உங்களுக்கு நான் பேசிக்காக இப்போ சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு சுக்கிரனை பற்றி நம்ம சொல்லுவோம். சுக்கிரன் வந்து உங்களுக்கு லக்னத்தில் பரல்கள் பெற்று அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தசா புத்தியில் வந்து சுக்கிர திசை நடக்குதுன்னா முதல் இருபது மாதம், சுக்கிர புத்தி சுக்கிர திசைக்கு முதல் இருபது மாதம். ஸோ இந்த மாதிரி வந்து பிரித்து தான் வந்து நம்ம கணக்கு போட்டு தசா புத்தியை வந்து கணக்கெடுக்கணும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது, சரிங்களா? அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ வந்து உங்களோட சுக்கிரனோட பரல்கள் வந்து உங்களோட சுக்கிரன் பின்னாஸ்தக வர்க்க பரலை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து லக்னத்தில் எவ்வளோ பரல் இருக்குன்னு பாருங்கள். இரண்டாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் பரல்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். உங்களோட பன்னிரெண்டு கட்டம் இருக்கு, அந்த பன்னிரெண்டு கட்டத்துலையும் பன்னிரெண்டு பாவத்துலையும் வந்து சுக்கிரன் எதில் அதிக பரல் பெற்றிருக்குன்னு பாருங்கள். ஒருத்தருக்கு வந்து இரண்டாம் இடத்துல வந்து அதிக பெரல் பரல்கள் பெற்றிருக்கு அப்படின்னா நல்ல குடும்பம் அமையும்னு எடுத்துக்கலாம். அந்த இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல பரல்கள் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தஸ் அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் கோச்சாரத்தில் வந்து உங்களுக்கு இப்போ உதாரணமாக துலா லக்னம் வச்சுக்கலாம். துலா லக்னம் செவ்வாய் ரெண்டாம் இடங்கிறது விருச்சிகம். விருச்சிகத்தில் வந்து பரல்கள் அதிகமாக இருக்குது சுக்கிரன் அப்படின்னா கோச்சாரத்துலேயும் சுக்கிரன் அந்த விருச்சிகத்தில் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து பெண் பார்க்க வேண்டிய விஷயங்கள், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகப்படியாக உங்களை வந்து தூண்டிவிடும். அதுக்குண்டான அமைப்புகளும் கரெக்டாக அமையும். அப்போ நீங்கள் எங்கள் கோச்சாரத்தில் சுக்கிரன் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அந்த பாவத்தில் இருக்குன்னா அந்த பாவத்தில் இருக்க பரல்கள் உங்களோட பின்னாஸ்த வர்க்கம் சுக்கிரன் இருக்கக்கூடிய பின்னாஸ்தக வர்க்கத்தில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ உதாரணமாக வந்து கோச்சாரத்தில் வந்து சுக்கிரன் வந்து விருச்சிகத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. விருச்சிகத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஆறு ஏழு பரல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆறு பரல்கள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமில் வந்து வரன் பார்க்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் எல்லாமே பாசிட்டிவாக நிறையா நடக்கும்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்படித்தான் வந்து உங்கள் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வச்சு உங்களோட பின்னாஸ்தக வர்க்க பரல்களோட ஜாயின் பண்ணி பார்க்கணும். இதே இரண்டாம் இடத்தை விட்டு போட்டு விட்டுருங்க. அடுத்தது வந்து அடுத்த மாதம் வந்து அந்த இடத்துல வந்து அமையுது, பட் எல்லாம் ஓகே. இது இந்த அஸ்தவர்க்க பரல்களோடு தாண்டி உங்களோட தசாபுத்தியும் கனெக்ட் ஆகணும், கோச்சாரமும் கனெக்ட் ஆகி கரெக்டாக அமையும் போது உங்களுக்கு அந்த திருமணத்தை தொட்டு விஷயங்கள் எல்லாமே அதிகமான பாசிட்டிவாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பரல்கள் வந்து அதிகமாக இருக்குது, ஆனால் தசை புத்திகள் நடக்கலை, நெகட்டிவான தசா புத்தி நடக்குது அப்படின்னா அதுக்குண்டான விஷயங்கள் வரும். பெண் பார்ப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. ஆனால் அந்த திருமணத்தொட்டு உள் கிட்ட போகிறப்ப வந்து அது தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிரும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? எல்லாமே அமையணும். அமையிறப்ப தான் வந்து அதில் உண்டான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து ஒருத்தருக்கு சுக்கிர திசையும் நடக்கல, சுக்கிர புத்தியும் நடக்குது. அது வந்து கோச்சாரத்துலேயும் ரெண்டாம் இடத்துல இருக்குது, ரெண்டாம் இடத்துல லக்னத்துக்கு ரெண்டில் இருக்குது. அந்த ரெண்டாம் இடத்துலையும் பரலுக்கு அதிகமாக இருக்குன்னா சூப்பர், உங்களுக்கு வந்து திருமணத்தை தொட்டு எல்லா விஷயமும் பாசிட்டிவாக நடந்துரும்னு எடுத்துக்கணும். இதில் ஏதோ ஒன்று மைனஸாக இருக்குது அப்படின்னா பரல்கள் குறைவாக இருக்கும்போது எஃபர்ட் அதிகமாக போடுவீங்க, பட் ஆனால் நடக்கக்கூடிய விஷயம் நடக்காமல் தள்ளி போகும். இதுதான் வந்து அமைப்பு. ஏன்னா அப்போ நீங்கள் நடக்கலாம் நினைக்கலாம் அல்லவா? எனக்கு கிட்டத்தட்ட வந்து சுக்கிரன் ஒவ்வொரு வரு வருஷத்துக்கு ஒருக்கா உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக வந்து மாதத்துக்கு ஒருக்கா அது மாறிக்கிட்டே இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பன்னெண்டு ராசியில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு வந்துட்டு போகும்போது எனக்கே அது நடந்திருக்கலாம்ல, ஏன் நடக்கலை இத்தனை வருஷம்? திருமணத்தை தொட்டு வந்து நாற்பது வயசு ஆகுது ஒரு பெண்ணுக்கு, முப்பது வயசாகி திருமணம் நடக்கலை, அப்போ அங்கே பரல்கள் அதிகமாக தான் இருக்குது, ஏன் நடக்கலைன்னு கேள்வி வரும்ல. அப்போ அதுக்கு உண்டான தசாபுத்தி அனுமதிக்கலைன்னு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓகே, சரிங்களா? இவ்வளோதான் விஷயம். இப்போ இதே வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து அதிகமாக இருக்குது பரல்கள் அப்படின்னா, திருமணத்துக்கு பின் அந்த அவங்க மூலிமா வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயங்களை வந்து ஒரு கடன் இதை வாங்கி ஒரு இடத்த வாங்குறீங்க, இல்லை கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னா அதை தொட்டு அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். சுக்கிரன் வந்து எந்த பாவத்தில் பரல்கள் அதிகமாக இருக்கோ அந்த பாவத்தை தொட்டு இந்த விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும்னு எடுத்துக்கலாம். இப்போ சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், காதல்ங்கிற விஷயம் வரும், குழந்தைங்கிற விஷயம் வரும். அப்போ வந்து திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்க லைஃப் நல்லாயிருக்கும். அதே சுக்கிர திசை நடக்கும்போது சுக்கிர புத்தியில் வந்து இன்னும் அதிகப்படியான அதோட அமைப்புகள் வந்து வெளிப்படுத்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து வந்து உங்களோட சுக்கிரனோட பரல்கள் வந்து லக்னத்துலேயோ இல்லை வந்து ஏழாம் இடத்துல வந்து அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். பொதுவாக லக்னத்தில் வந்து ஒரு ஏழு பரல் ஆறு ஆறுலேருந்து எட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண் வந்து எப்போவுமே அவங்க அதாவது வந்து பெண்ணாக இருக்கட்டும் ஒரு தோழியாக இருக்கட்டும், இவங்கக்கிட்ட வந்து அதாவது ஆப்போசிட் எதிர்ப்பாளினர் வந்து இவங்கக்கிட்ட வந்து பழக்க வழக்கங்கள் அதிகமாக வந்து பழகிறதுக்கு எதிர்பார்ப்பாங்க, இவங்கக்கிட்ட தானாக வந்து பழகுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ எப்படின்னா ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து லக்னத்தில் பரல்கள் அதிகமாக இருக்குன்னா பெண் தோழிகள் வந்து அதிகப்படியாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள தொட்டு நல்ல ஒரு பெனிஃபிட்டான விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். உதாரணம் அப்படின்னா ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விஷயங்களை வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது வந்து பெண்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கூட எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதே ஏழாம் இடத்துல வந்து சுக்கிரன் பரல்கள் அதிகமாக இருக்குன்னா நிறையா அவங்களுக்கு பெண்கள் வந்து ஜாதக அமைப்பு வந்து நிறையா சேர்றதுக்கு வாய்ப்புகள் வரும். பட் உங்களுக்கு வந்து எதை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து அதிகப்படியான பொருத்தங்கள் வந்துகிட்டே இருக்கும், உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். பட் மற்ற விஷயத்தை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இதே லக்னத்தில் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோட பரல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா நிறைய காதல் வரும், காதல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, திருப்திங்கிற மனநிலை வராது. ஏன்னா பரல்கள் அதிகமாக இருந்தால் அது வலு அதிகம் அல்லவா? அப்போ அந்த பாவத்தை தொட்டு வந்து அது அது தசையே நடந்துச்சு அப்படின்னா அந்த அதை தொட்டு வந்து காதல் வந்துட்டுருக்கும். பட் அது எந்த அளவுக்கு இவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்க மாட்டாங்களா மற்ற பரல்களை கவனமாக பார்த்து தான் நம்ம சொல்லணும், சரிங்களா? ஸோ ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நிறைய வரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பரல்களை வைத்து வந்து உங்களுக்கு அந்த சுக்கிரனோட பின்னாஸ்தக வர்க்க பரல்கள் எவ்வளோ இருக்குன்னா அந்த பாவத்தோட வலு அதிகமாக இருக்கும். அதை தொட்டு வந்து உங்களுக்கு வந்து கலத்திரக்கார கிரகத்தோட வரக்கூடிய வாழ்க்கை துணையோட அந்த பெண்ணோட அமைப்பு அதிகமாகவே அந்த இடத்துல செயல்படும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? உங்களோட தன்மைங்க வந்து ஒவ்வொரு பாவத்திலும் நான் சொன்ன மாதிரி இப்போ ஒன்றாம் இடம், எங்க ஏழாம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் இந்த மாதிரிலாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி வந்து விஷயங்கள் நடந்து அதில் நன்மை நன்மையாக தீமையாங்கிறத வந்து அதோட பாவத்தை தொட்டு நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சரிங்களா? இதே வந்து சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல வந்து பின்னாஸ்தக பரல்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து மனைவி மூலமாக வந்து இப்போ அதாவது வந்து என்னென்னா தொழில் வேலைக்கு போய் லாபத்துலேயும் பதினொன்றாம் பாவத்திலையும் பரல்கள் அதிகமாக இருக்குது சுக்கிரனாலும் அவங்க மூலமாக லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல அதிகமாக இருக்கும்போது அவங்க மூலிமா வந்து சேமிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வந்து அந்த மனைவி மூலிமா சேமிப்பு அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் வந்து கரெக்டாக வச்சுக்குவாங்க. நம்ம எடுத்து கொடுக்குறப்ப வந்து அது பத்திரமா வந்து நல்ல விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பரல்களை வைத்து பாவத்தை தொட்டு உங்களுக்கு அவங்க மூலிமா நன்மைகள் இதில் இதன் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாமே தான் அஷ்டவர்க்கத்தில் ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய பொதுவான விதிகளாகும். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.